வந்தாங்க போனாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா யாக்கூப் நபியிலிருந்தா இவங்களுடைய அந்த காலகட்டம் வந்து தொடங்குது. யாக்கூப் நபி காலத்தில் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. மறுபடியும் அங்கேருந்து எகிப்துக்கு போய் நானூறு வருஷம் அங்கே இருந்தாங்க, ஃபிரௌனுக்கு அடிமையாக இருந்தாங்க. யூசுப் நபி காலத்தில் ஷிஃப்டிங் ஆயிடுச்சு. யாரு? பனி இஸ்ராயல்கள் இங்கே ஷிஃப்டிங் ஆயிட்டாங்க. அங்கேருந்து மறுபடியும் இங்கே வராங்க. யாரு? பனி இஸ்ராயல்கள் வந்து தூர்சினா மலையிலேருந்து கூட்டிட்டு வந்தாங்க மூசா நபி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பீரியட் இவங்க இருக்கிறாங்க. ஒரு ஆயிரம் வருஷம் மட்டும்தான் இந்த நாலாயிரம் வருஷத்துல இவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈசா நபி வந்ததுக்கப்புறம் இவங்க கலகம் பண்ணுறாங்க. கலகம் பண்ணதுக்கு பதிலாக என்ன பண்ணுறான், இந்த ரோமர்களை சாட்டி விட்றான். சாட்டி விட்டதுக்கப்புறம் அடி பிரித்து தெரிச்சு ஓடினவங்க தான் இப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மறுபடியும் காலை எடுத்து உள்ளே வைக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்போ மண்ணின் மைந்தர்கள் யார் அப்படின்னா பலஸ்தீன் மக்கள் தான். அதனால் அவங்க வந்து உயிருக்கும் பயப்படுறதில்ல, அவங்க ஒன்றுமே பயப்படுறதில்ல. அல்லாஹ் அவங்களுக்கு வந்து இஸ்திகாமத் கொடுக்கணும், அவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகள் கொடுக்கணும், அவங்களுடைய தியாகங்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கணும். இப்போ இதே வந்து குரான் கண்டிக்குது. இந்த மாதிரி வந்து யாராவது உங்களை உங்கள்கிட்ட இருந்து பறிக்க வராங்க, அந்த நேரத்தில் நீங்கள் ஓடுறீங்க அப்படின்னா கண்டிக்குது. அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி நாற்பத்தி மூணு, மரணத்திற்கு அஞ்சி தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியவர்களை நீர் கவனிக்கவில்லையா? சாவுக்கு பயந்து வீட்டை விட்டு ஓடுறாங்களே அவங்கள நீ பார்க்கலையா? அவர்களோ ஆயிரக்கணக்கில் இருந்தனர், நீங்கள் மரணம் அடைந்து விடுங்கள் என்று அவர்களிடம் அல்லாஹ் கூறினான். செத்துருங்கடா இது இந்த மாதிரி ஓடுறதுக்கு பொட்ட பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சாபம் கொடுக்குறான். இது யாரு? நம்ம பனி இஸ்ரேல்கள் தான். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மரணத்துக்கு பயந்து வீட்டை விட்டு ஓடல. இவங்ககிட்ட இன்னைக்கும் வகன் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க துணிச்சலா அவங்க நிக்கிறாங்க. ஸோ இந்த வசனத்தின் படி மரணத்திற்கு பயந்து வீட்டை வந்து அடுத்தவனுக்கு தூக்கி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், தரக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அப்போ இது அடுத்தது என்ன நடக்கும்? இப்போ காசா வந்து இப்போ அடிச்சிருச்சு, ஐயாயிரம் மிசைல் விட்டாங்க, என்னமோ போச்சு. இதை வந்து இவங்களே விரும்புனாங்க. யாரு? இது வந்து இஸ்ரேலுக்கு இவ்வளோ பெரிய டேமேஜ் நடந்ததுன்னா இந்த டேமேஜை அவங்களே விரும்புனாங்க. அவங்க அடிக்கிறது பிளான் பண்ணதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். தம்ம துண்டு ஒரு நாலு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து இவங்களால வந்து மொசாதுனால கண்காணிக்க முடியாம, அதுவும் பொக்கிலின் எடுத்துட்டு வந்து பார்டர் வந்து கிராஸ் பண்ண முடியுமா? பக்கத்து காடு இருக்குல்ல தோட்டம், நம்ம அது கூட எடுத்துட்டு டிராக்டர்ல எடுத்துட்டு கூட போக முடியாது. பக்கத்து காட்டுக்காரன் வந்துடுவான். அங்கிருந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவன் ஃபோன் அடிச்சு சொல்லிடுவான், யோ மாப்பிள்ள நம்ம காட்டுக்குள்ள எவனோ டிராக்டர் எடுத்துட்டு வரான்ட்டு. இவனுங்க பொக்கின்னு எடுத்துட்டு போய் பார்டர் உடைக்கிறாங்க. எந்த கேட்ட இந்த இஸ்ரேலியன் பார்டர் வந்து உடைக்கிறாங்க. அவ்வளோ வீக்கான ஆர்மி. அப்போ ஆர்மி எங்கே போச்சு? இவங்களே விட்டு விட்டாங்க. அடிங்க, நீங்கள் பண்ணுங்க, நாசம் பண்ணுங்க, பிணை கைதியாக பிடிங்க, எல்லாம் பண்ணுங்க. அதான் சொல்கிறல்ல, இது ஒரு மிஸ் அட்வென்ச்சர் தான். ஆனாலும் கூலி இருக்கா அல்லாட்ட? இருக்கு. இது செய்வதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கா? இருக்கு. புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில் அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, காசாவுடைய அந்த சவுத் பொசிஷனோ நார்த் நார்த் பொசிஷனோ முதல்ல பாதி காசாவை காலி பண்ணுங்கன்ட்டாங்க. காலி பண்ணி இங்கே எகிப்தில் வந்து இவங்களுடைய அந்த சிசிகிட்ட வந்து சொல்லி இந்த இடத்துல ஒரு வந்து ஒரு பெருசாக ஒரு முகாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒரு ஊரே நகரமே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்கே அடித்தா எங்கே ஓடுவோம்? இங்கே தான் ஓடி ஆகணும். அந்த பக்கம் ஜோர்டான் இருக்கு, அந்த பக்கம் ஓட முடியாது. இந்த பக்கம் இஸ்ரேல் இருக்கு, இந்த பக்கம் வர முடியாது. இந்த பக்கம் அடுத்தது தரை வழி தாக்குதல் நடத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான் இப்போ ஒரு நாலு நாளாக. தரை வழி தாக்குதல் நடத்தினா என்ன நடக்கும்? காசா ஸ்ட்ரிப் முழுவதும் கைப்பற்றப்படும். என்ன காரணம் சொல்லுவான்? நீ உள்ள வந்து எங்களை ஆயிரம் பேர் அடிச்ச, நீ பலூன்ல பலந்துட்டு வந்த, ஃபைட்டர் ஜெட்டவே சுட்டு வீழ்த்திடுவாங்க. இந்த பலூனெல்லாம் வந்து உழுறு நம்புற மாதிரியே இருக்கு. இவங்க வந்து அவங்களுடைய அந்த கம்ப்யூட்டர்ஸை ஹேக் பண்ணி அவங்க அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து உண்மையில அது கிடையாதுன்னு நான் நானா இம்ரான் ஹுசேனும் அதான் சொல்றாரு. நான் அதான் நினைச்சேன், ஃபர்ஸ்ட் நாளே அதான் நினைச்சேன், என்ன இஸ்ரேல் வந்து இவ்வளோ பெரிய ஆளு சும்மா இவன் என்னமோ பார்டர் இவன் பாட்டுக்கு தட்டிட்டு இருக்கிறாங்க, அவங்க எங்க போச்சு பார்டர்ல இருந்த ஆர்மி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் பிளானிங், உள்ள வர விட்டு அடிக்க விட்டு அப்புறம் பாருங்க நாங்க பாதிக்கப்பட்டோம், நாங்க திருப்பி அடிக்கிறோம். இது ஹாஸ்பிட்டல் அடிச்சாங்க. அடுத்து இப்போ என்ன சொல்றாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் அடிச்சுட்டு ரியாக்ஷன் ரொம்ப மோசமா இருந்துச்சு, நாங்க அடிக்கவே இல்லைன்ட்டானுங்க. இப்போ என்னங்கிறானுங்க, இன்னொரு ஹாஸ்பிட்டல் நாங்கள் அடிக்க போறோங்கிறாங்க. என்ன அதான் சொல்றேன் இல்லைங்க, அதாவது இந்த திருட்டு பசங்களால என்னதான் இவங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் என்ன இளவு இருந்தாலும் இவங்ககிட்ட முடியவே முடியாத ஒரே ஒரு விஷயம் உண்மை பேசுறது. என்ன நம்ம கிட்ட நம்மளால் நம்மளால எவ்வளோதான் நம்மகிட்ட வறுமை இருந்தோம், நம்ம கீழே இருந்தாலும் நம்மளால உண்மை பேச முடியும். இவங்களால முடியவே முடியாத விஷயம் உண்மை பேசுறது. பயந்து போய் அப்படியே அவங்க விட்டுறாங்க. சரியா? இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ அடுத்தது ஃபுல் ஸ்வீப் ஆயிரும், இப்போ காசா போயிடும். இதுதான் ஃபியூச்சர் ப்ரொடிக்ஷன் சொல்கிறேன். இது வந்து சும்மா வந்து நான் சொல்லலை, குரான் வந்து எல்லாம் சொல்கிறான். புரியுதா? கிரேட்டர் இஸ்ரேல் கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லி குரானே சொல்லுது. அல்லாஹ் சொல்கிறான் தெளிவாக புலப்படக்கூடிய பனி இஸ்ராயலில் நூற்றி ஒன்னுலேருந்து நூற்றி நாலு வரைக்கும் வசனம் பாருங்க. தெளிவாக புலப்படக்கூடிய ஒன்பது சான்றுகளை மூசாவுக்கு நாம் வழங்கி இருந்தோம். நீங்கள் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் கேட்டு பாருங்கள். உங்களிடம் மூசா வந்தபோது ஃபிரௌன் அவரிடம், மூசாவே, நான் உம்மை சூனியம் செய்யப்பட்டவராகவே கருதுகின்றேன் என்றல்லவா கூறினான். மூசா நபி வந்த ஃபிரௌன்ட்ட வந்து பேசின உடனே மூசா நபியை பார்த்து அவன் என்ன சொல்கிறான், யாரோ உங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்க, அதனால தான் ஒன்று கிடக்க ஒன்று பேசுறீங்க, பேசுறதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? பனி இஸ்ராயல்கள் நானூறு வருஷமாக என்கிட்ட அடிமையாக இருக்கிறாங்க, அவங்கள பாட்டுக்கு ஏதோ நீங்கள் பாட்டுக்கு வாங்க கூட்டிகிட்டு போகிறேங்கிறீங்க, அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் எவன் செய்கிறது?
இதெல்லாம் சொல்ல இதே தான் இப்போ இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அதான பிரச்சனை. நீங்கள் பாட்டுக்கு டாலரில் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நாங்களாம் வே உழைச்சி சாப்பிட சொல்கிறீங்களா? எப்படி நாங்கள் திடீர்னு பண்ணுறது? இப்போ இன்னைக்கு அமெரிக்கா டெஸ்பரேட் ஆயிருக்கு. அமெரிக்காவுக்கு ஏதோ ஒரு போர் எடுத்தே ஆகணும் மிடில் ஈஸ்டில். பெரிய ட்ரம்ப் கார்டே அதுதான், இஸ்ரேல் தான். இஸ்ரேலை வந்து கை இஸ்ரேலில் பிரச்சனை பண்ணால் மொத்த மிடில் ஈஸ்ட்டும் பற்றிக்கிட்டே எரியும். புரியுதா? இப்போ இப்போ கொந்தளிப்பு வந்திருக்கா இல்லையா? ஜோர்டான்ல கொந்தளிப்பு, ஈராக்ல கொந்தளிப்பு, ஈரான்ல கொந்தளிப்பு, சவுதியில கொஞ்சம் படுக்க வச்சிருக்காங்க. அது எப்போ கொந்தளிக்கும்னு தெரியல. அது கொஞ்சம் ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கும் குமுறல். ஏன்னா எல்லா மக்கள் பக்கத்தில் இருக்கும்போது அந்த காட்சிகள் பரவுது சோசியல் மீடியால. அதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப வைப்ரண்ட் ஆகுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூசா நபி இப்போ இந்த மேட்டருக்கு வந்துருவோம். அப்போ மூசா நபி வந்து ஃபிரோன்ட்ட வந்து சொல்றாரு, வந்து பேசின உடனே அவங்க என்ன சொல்ல, சூனியம் செய்ய மாதிரி பேசுறீங்க. அதற்கு மூசா கூறினார், அகத்தெளிவை ஏற்படுத்தக்கூடிய சான்றுகளை வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியான அல்லாவை தவிர வேறு எவரும் இறக்கி வைக்கவில்லை என்பதை நீ நன்கறிவாய். ஏண்டா நான் எவ்வளோ கிளியர் கட்டாக பேசுறேன்னு உனக்கு நல்லா தெரியுதுதான், நீ டாவு தானே போடுற அப்படின்னு. இன்றைக்கும் அப்படிதான் நம்மளை கூப்பிட்டு கேட்பாங்க பாருங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். எப்பவுமே நம்முடைய எதிரிகளுக்கு நம்முடைய பிரச்சாரம் தெளிவாக தெரியும். அதனால நாம் பாமர மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுல திணறுவாங்க. அந்த கேப் வந்து அந்த எதிரிகள் பயன்படுத்திக்குவாங்க. பயன்படுத்திக்கிட்டு என்னம்பாங்க, அதை வந்து அந்த ஜோனில் உட்காந்துட்டு ஏறிவாங்க. என்ன மேட்ருனா நம்ம நான் என்ன சொல்கிறேங்க அவங்களுக்கு தெளிவாக புரியும். அது புரிஞ்சிருச்சுன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுடைய அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த அந்த பெனிஃபிட்ஸ் டபால்னு காணாமல் போயிடும். அந்த மரியாதைகளாக இருக்கலாம், சில புகழாக இருக்கலாம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். சில பேருக்கு காசு பணம் பெருசாக தெரியாது, ஆனால் புகழ் பெருசாக இருக்கும். சில பேருக்கு வந்து பதவிகள் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி ஃபிரௌனுக்கு வந்து நல்லா புரியும்னு சொல்லி மூசா நபி சொல்கிறார். உனக்கு நல்லா புரியுது நான் என்ன சொல்கிறேன்ட்டு தெளிவான விஷயத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். நீ பார்த்து என்னை வந்து நானே மென்டல்னு சொல்லி நீ பேசுறியா? நிச்சயமாக நான் உன்னை நாசத்திற்குள்ளாகக்கூடிய மனிதனாகவே நான் கருதுகின்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்புறம் இறுதியில் மூசாவையும் இஸ்ராயலின் வழித்தோன்றலையும் அந்த பூமியிலிருந்து அடியோடு வெளியேற்றிட வேண்டும் என்று ஃபிரௌன் எண்ணி இருந்தான். ஆயினும் நாம் அவனையும் அவனுடைய ஆட்களையும் கூண்டோடு மூழ்கடித்தோம். இவன் நினைச்ச மெத்தடு வேற. அடியோடு வெளியேற்றுறதுன்னு என்ன, சாகடிக்கிறது, கொன்னுறதுன்னு அவன் முடிவோட இருந்தான். ஆனா கடைசியா அல்லாஹ் என்ன பண்ணான், இவங்களை சாகடிச்சுட்டு காப்பாத்தினான். மேலும் அவனுக்கு பின்னர் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் கூறினோம், நீங்கள் இந்த பூமியில் குடியிருங்கள், மறுமை பற்றி வாக்களிக்கப்பட்ட காலம் வரும்போது நாம் உங்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி கொண்டு வருவோம். ஜீனா பிக்கும் லஃபீஃபா, லஃபீஃப்னா அப்படியே அந்த சுருட்டி கொண்டு வருவோம், உலகத்திலிருந்து அப்படியே கொண்டாந்து உங்களை விடுவோம். அப்போ அப்படி கொண்டாந்து இப்போ இஸ்ரேல்லாம் குடியிருக்க சொன்னா, இன்னைக்கு இப்போ நான் சொல்றேன், இப்போ ஃப்ளைட்டில் யாரோ போ போகாத ஆட்கள், ஆசைப்படுற ஆட்கள் யாராவது இருக்கீங்களா?
யார் இருக்கீங்க? இருக்கீங்களே, ஒரு நாலஞ்சு பேர் இருப்பீங்க. சரியா, போகலாம், ஆசை ஃபாரின் டூர் போகலாம். ஆ, இஸ்ரேலுக்கு டிக்கெட் போட்டு தரட்டா போவீங்களா? ஆ, மிசைல் அம்மா சுட்டுகிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று வந்து டபால்னு போயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? யாரும் இன்னைக்கு விளம்ப மாட்டேன். அப்போது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி என்ன? பனி இஸ்ரேல்கள் எல்லாரையும் வந்து கொண்டு வந்து சேர்ப்பேன்றான். அதுவும் உலகம் பூராலேருந்து கொண்டாந்து சேர்ப்பேங்கிறான். அப்போ உலகத்திலேயே பாதுகாப்பான பூமியாக இஸ்ரேல் ஆகணும். அதுக்கு ஆகணும்னா பாலஸ்தீனர் ஒருத்தன் கூட அங்கே உயிரோடு இருக்கக்கூடாது. அதுக்கான ஆப்ரேஷன் தான் இது. புரியுதா? இது நடந்தே தீரும். ஏன்னா இதுக்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய ஹிக்மத் இருக்கு. இப்போ ஹமாஸ் ஜெயிக்குமா? கண்டிப்பா ஜெயிக்காது, படு தோல்வி அடையும், அல் ஒட்டு மொத்தமா அழிக்கப்படும். ஆனா நமக்கு இது வந்து உலக ரீதியா நமக்கு என்ன, இப்போ ஹாஸ்பிட்டலில் பாம்பு போட்ட உடனே முதல்ல எனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? சந்தோஷம் வந்து. வீடியோ இந்த வீடியோ போடல நான், அதை என்ன சொல்றது, இந்த சப்ஜெக்டே பேச வேணான்னு இருந்தேன். ஏன்னா நிறைய மாற்று கருத்து இதுக்கு வரும், நம்ம சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் உண்டாவா, அட குழந்தைங்க சாவறது உனக்கு பிடிச்சதா அப்படி. அந்த ஹாஸ்பிட்டலில் லொக்கடா ஹாஸ்பிட்டல் மருந்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆயிரம் பேஷண்ட்டை பெட்டில் இருக்காங்க. நினச்சி பாருங்க, ஒத்த காலை வச்சுக்கிட்டு வெந்து போன உடம்பை வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்க்கறத விட சாகிறது மேலு. நேராக செத்தாங்களா, அல்லாவுடைய அரிசை பார்த்தாங்களா, அல்லாஹ் கீழே போனாங்களா அப்படின்னு இது எவ்வளோ ஜாலியான வாழ்க்கை அது. இப்போ இந்த வாழ்க்கையை விட அது டைரெக்டாக அவங்க அல்லாட்ட போனாங்கங்கிறது சந்தோஷமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஆனால் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா சில பேர் உள்டாவான்னு நினச்சி என்னம்பாங்க, நம்ம சகோதரனை அடிச்சுட்டா நீ உனக்கு கொஞ்சம் கூட கோபம் வரல, நான் பலஸ்தீன் போகிறேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஜோர்டனில் ஆயிரம் பேர் லட்சக்கணக்கில் குதிச்சிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தன் கூட கிராஸ் பண்ண விடுறது இல்லையாம்மா. ஜோர்டான்ல சிறிய எங்கெங்கெல்லாம் பேக்கப் நடந்துட்டு இருக்கோம். இது சிரியா, சிரியாவுக்குள்ள எந்த புது என்ட்ரியும் கிடையாது இனிமே. அதே மாதிரி துருக்கி, துருக்கிக்கிட்டையும் எவனாவது வெளியூர்லேருந்து ஒருத்தன் புதுசாக விசா அப்ளை பண்ணானா யாருக்குமே தர்றது கிடையாது. இப்போ முஸ்லீமுக்கு நோ, இந்த ஜோனே வந்து ப்ரொடெக்டட் ஆக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலை விட்டு நீ அடி, நீ அடி, எவன் வரான் நான் தடுக்கிறேன் பார்க்குறேன். இதுக்கு வந்து முஸ்லீம் நாடுகள் வந்து அணை கட்டி அப்படி அரணா நிற்கிறாங்க. இப்போ இது ஒரு பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. பாலஸ்தீனர்கள் முற்றிலும் அழிக்கப்படுவாங்க, அல்லது அங்கிருந்து எகிப்துக்கு வெளியேற்றப்படுவாங்க. ஏன்னா மறுமை நாள் வரைக்கும் அந்த கூட்டம் வந்து எல்லாம் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹதீஸ்களில் வருது. ஸோ அது ஒரு முற்று. அதே மாதிரி இந்த ஏரியா ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவிலேருந்து ஒரு ரோடு போகுது, அது உலகம் பூரா சுற்றி வருது ஒரு ரோடு. மொத்த சிபேக்கு சில்க்வே சில்க்வே இருக்குது, பெல்ட் அண்ட் ரோடு இண்டு இன்ஸ்டியூட் இருக்குது, சிபேக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்டு கூட கொலாபரேஷன், ஒவ்வொரு பாகிஸ்தான் கூட ஒரு மாதிரி, இந்தியா கூட ஒரு மாதிரி எல்லாம் போட்டு வச்சுருக்கான். பை ரோடு இந்தியாவிலேருந்து கூட சைனா சைனா போகலாம். சரியா? இப்போ எல்லாமே அவன் மொத்த உலகத்தையும் அவன் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கான். நூறு நாடுகள் கனெக்ட் ஆகுது அதில். எவ்வளோ?
நூறு நாடுகள் அந்த ரோட்ல கனெக்ட் ஆகுது. அந்த ரோடு இந்த வழியாக தான் போகுது. எந்த வழியா? அல்லாஹ் எல்லாருக்குமே அது தேவையாக்கி வச்சிருக்கான் பாருங்க. எது? இந்த பாலஸ்தீனை அந்த ஈஸ்ட் வெஸ்ட் ட்ரேட் இருக்குல்ல, அந்த நபிசுல்லாஸ்லம் காலத்துடைய அந்த யமனுக்கும் சன இதுக்கும் ரோமுக்குமான அந்த ட்ரேடு, அந்த ட்ரேடிங்கில் இதுவும் ஒன்று, சூயஸ் கால்வாயும் ஒன்று, ரோடும் ஒன்று, பை ரோடும் ஒன்று, பை வாட்டரும் ஒன்று. அப்போ அந்த அடிப்படையிலும் இவனும் இப்போ என்ட்ரி கொடுக்குறான். இப்போ அடுத்ததான் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனியர்கள் அழிக்கப்பட அழிக்கப்பட இப்போ இந்த ஜோர்டான்ல இந்த மாதிரிலாம் மக்கள் கொந்தளிப்பு இருக்குல்ல, இது வந்து பிரம்மாண்டமாக வெடிச்சிரும், கண்ட்ரோலில் நிற்க முடியாது. அடுத்து பிடிச்சிருச்சு, அடுத்தவன் என்ன பண்ணுவான்? அல்லக்ஸாவை தூக்குவான், அல்லக்ஸாவை தட்டுவான். யாரு? இஸ்ரேலு. கேட்டு என்னம்பா, ஹமாஸ் போட்ட குண்டு இங்கே இதில் விழுந்துச்சும்பா. அதான் பேடி பைய உண்மையோடு பேச மாட்டானுங்க, நாங்கள் தான் அடிச்சோன்ட்டு. கேட்டா நம்ம ஹமாஸுடைய மிசைல் அடிச்சது, இது பார்த்தா ஈரான் மேடு மாதிரி தெரியுதுன்பா. ஸ்பேர் பார்ட்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்து காமிச்சு எவிடன்ஸு ஈரான் மேடு மாதிரி இருக்கு அப்படிம்பா. இந்த அக்கப்போரில் நடந்துரும். ஆனால் அல்லக்ஸாவை தூக்கிட்டாங்கன்னா அரபு நாடுகள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய த்ரெட்னிங்குள்ளே வந்துடுவாங்க. அங்கே இருக்கிற போலீஸுக்கும் பெருசாக இதெல்லாம் கிடையாது, பவர்லாம் கிடையாது. ஏன்னா ரொம்ப அதிகாரம் கொடுத்தா என்ன ஆயிரும், மன்னருக்கு எதிராக புரட்சி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கம்மியான பவர் தான் கொடுத்துருக்குறாங்க. அத்தனை பேர் ஒரே நேரத்தில் கிளர்ந்து எழுந்தாலாம் ஒன்றும் பண்ணாமலாம் இருக்க முடியாது. அதனால் அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அரபு ஸ்ப்ரிங்கு மறுபடியும் உருவாகும். உருவாகும் போது அரபு நாடுகளில் ஒரு அமைதி அற்ற சூழல் ஏற்படும். ஹஜ்ஜு கைவிடப்படும். அந்த நேரத்தில் அமீரே இருக்க மாட்டார், ஹஜ்ஜே நடக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்கள் எல்லாம் கடாஃபிக்கு என்னாச்சு லிபியாவில், அந்த பொசிஷனுக்கு வந்து ஜோர்டான் மன்னரும் ஆயிடுவார், சவுதியும் இருக்கட்டும், குவைத்தும் இருக்கட்டும், இந்த கத்தாரு எது எதெல்லாம் தடுத்ததோ தன்னுடைய மக்களை, நீ விட்டுருந்தா நாங்கள் போய் காப்பாற்றிருப்போம், உங்களால் என் ஆட்டு என் சகோதரர்களுடைய உயிர் போயிருச்சு. ஏன்னா ரிலேஷன் இருப்பாங்கல்ல, பக்கம் பக்கம் தானேங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் ஒரே நாடாக இருந்தது தானே ஓட்டமன் எம்பையரில் இருக்கும்போது. அப்போ மாமா வீடு அங்கே இருந்திருக்கும், சித்தப்பா வீடு அங்கே இருந்திருக்கும், எல்லாமே அங்கே வந்து ஜோர்டானு இதெல்லாம் சிரியா இதெல்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களுடைய அந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து, அதுவும் இந்த இனம் நிறைய இருக்குது, குர்து இனம் இருக்குது.